நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். Romans four verse twenty one. God is able to do whatever He promises. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் கடந்த வருடம் அதற்கு முந்தைய வருடம் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நினைவிருக்கிறதா? அவற்றை நிறைவேற்றி விட்டாரா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கென உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் என்ன? அவற்றை அனுதினமும் சொல்லி ஜெபிக்கிறீர்களா? அவை நிறைவேறிவிட்டனவா? தொடர்ந்து வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபியுங்கள். ஆபிரகாமின் வாழ்க்கையில் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினவர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர் இல்லங்களில் சேர்க்கப்பட்டிருக்கிற அருமையான பெற்றோர்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். ஆறுதல் படுத்தும். தங்களை பெற்றெடுத்து வளர்த்து நல்ல நிலைமையில் வைத்த பெற்றோரை நினையாதபடி அவர்களை அடித்து நொறுக்குகிற, சொத்துக்களுக்காக அவர்களை பாடாய் படுத்துகிற கல்லஞ்சம் கொண்ட பிள்ளைகளுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறேன். மனம் திரும்ப உதவி செய்தருளும் சுவாமி. உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனப்படுவாயாக என்று வேதத்திலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய பரிசுத்த கற்பனைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வீராக. பெற்றோர் உயிருள்ள நாள் வரை நாங்கள் அவர்களை அன்புடன் நடத்த, அவர்கள் கண்ணீர் விடாதபடி பாதுகாத்து கொள்ள அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் நீர் தருவீராக. பிள்ளைகளை மனதை மாற்றுவீராக. சமாதானத்துடன் வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.